ஹாய், இந்த வீடியோவில் ஒரு ஹாரர் சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு உண்மையான திகிலூட்டக்கூடிய ஒரு அமானுஷ்யமான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சம்பவம் சென்னையில் தாங்க நடந்திருக்கு. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தாலோ இல்லை உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு நடந்தாலோ உங்கள் பகுதிகளில் நடந்தாலோ ஒரு வாய்ஸ் நோட்டாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை வீடியோவாக நம்ம சேனலில் வந்து வெளியிடுவோம். இப்போது டைரெக்டாக நம்ம வந்து கதைக்கு போடுவோம். பொதுவாகவே திருமண நிச்சயமானதுலேருந்து இல்லைன்னா புதுமண தம்பதிகளுக்கு சில ரூல்ஸ்லாம் போடுவாங்க. அதாவது இந்த இடத்துக்கெலாம் போகக்கூடாது, நல்ல விஷயங்களில் மட்டும்தான் கலந்துக்கணும், கெட்ட விஷயங்களில் கலந்துக்க கூடாது, ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு அப்புறமா மல்லிகைப்பூ வச்சுட்டு வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதிமுறைகள்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கதையில் ஒரு புதுமண தம்பதிகள் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து குடியேறுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த திகிலூட்டக்கூடிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போது டைரெக்டாக கதைக்கு போயிடலாம். மணி அப்படிங்கிற ஒரு சென்னையில் கால் டாக்ஸி டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருடைய சொந்த ஊர் வந்து மதுரை. நல்லா வேலை போய்கிட்டு இருக்கு. இப்போ திருமண பேச்சு வந்து வீட்டில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. திருமணமும் நடந்து முடிஞ்சிருது. திருமணம் முடிந்த ஒரு மாதம் கழித்து நம்ம பொழப்ப பார்த்தா தான் நம்ம வந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சென்னைக்கு வேலைக்கு வந்துடுறாரு. இப்போது மனைவிக்கு என்ன ஆசை அப்படின்னா, நம்ம கணவரோட போயிட்டோம் அப்படின்னா அவருக்கு சமைச்சு கொடுத்துட்டு கூடவே இருந்துடலாம், கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சென்னைக்கே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாருமே பேசி முடிவெடுக்கிறாங்க. இப்போது மணி அப்படிங்கிறவர் வந்து சென்னையில் நண்பர்கள் ரூமில் தான் தங்கியிருக்காரு. நண்பர்கள் எல்லாருமே ஊருக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வருது. ஒரு பத்து நாள் அவங்கெல்லாம் ஊருக்கு போகிறாங்க. அந்த டைமில் மனைவியை பிரியாவை வந்து வர வைக்கிறாரு. நம்ம நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடு, வாடகை வீடு வந்து பார்க்கலாம், நம்ம தேடி பார்த்துட்டு இந்த பத்து நாளைக்குள்ளே பார்த்துட்டு நம்ம வந்து அங்கே மூவ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் வாடகை வீடு வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியாக ஒரு வீடு வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. டூலெட் அந்த போர்டை பார்த்துட்டு கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஓனர் வந்து வராரு. இந்த வீட்டை வந்து எங்களுக்கு வாடகைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஓனர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போதைக்கு இந்த வீட்டை வந்து உங்களால் பார்க்க முடியாது, இதே அமைப்பு போல தான் என்னோடய வீடுமே இருக்குது, நீங்கள் இந்த வீட்டை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், நான் வந்து முடிவு பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி குடியிருந்தவங்க அவங்களுடைய பொருட்கள் எல்லாமே இந்த வீட்டில் தான் உள்ளே இருக்குது, நீங்கள் ஓகே சொன்னீங்க அப்படின்னா அவங்கள வந்து அதை எடுத்துகிட்டு போக சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களும் இந்த ஓனரோட வீட்டை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சி போகுது.
ஒன் பிஹெச்கே ஹவுஸ் தான். ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், இவ்வளோ தான். சிம்பிளான வீடு. இவங்களுக்கு போதுமானதாக இருந்தது. இவங்களுக்கும் பிடிச்சி போச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே அட்வான்ஸும் கையில் கொடுத்துட்றாங்க. அந்த ஓனர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி குடியிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணி, இப்போது நீங்கள் தங்கியிருந்த வீட்டுக்கு புதுசாக வாடகைக்கு வந்துட்டாங்க, நீங்கள் உங்களோட பொருளை தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி ரிக்வஸ்ட் வைக்கிறாரு. அவங்களும் அந்த பொருட்களை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ இந்த வீட்டை வந்து பால் காய்க்கணும் இல்லையா, ஸோ பெரியவங்க வேணும் அப்படிங்கிறதுனால அந்த மனைவி பிரியா அப்படிங்கிறவங்க வந்து அவங்களோட மாமியாரை ஊர்லேருந்து வர வைக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த வீட்டில் வந்து பால் காய்ச்சுறாங்க. அந்த மாமியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹாலில் சாமி போட்டோவுக்கு குங்குமம் இந்த மாலைலாம் போட்டு அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரோட பையன் வந்து அவர் கூட ஒத்தாசையாக சில விஷயங்கள்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போது மனைவி பிரியா அப்படிங்கிறவங்க கிச்சனில் பாத்திரத்தில் பால் ஊற்றி பால் காய்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ ஒன்று கூப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாலுக்கு வராங்க. அப்போ தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடக்குது. அந்த கிச்சனில் அந்த பால் ஊற்றி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த பாத்திரம் அப்படியே ஹாலில் தூக்கி வீசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த பாத்திரம் வந்து தூக்கி வீசப்படுது. என்னடா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிச்சனில் ஓடி போய் பார்க்குறாங்க. ஒரு கருப்பு கலரில் ஒரு பூனை அந்த இடத்துல வந்து நிற்குது. அந்த பூனை வர்றதுக்கான வழி எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த கிச்சனில் ஜன்னல் எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. இந்த கருப்பு பூனை அந்த இடத்துல எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்காங்க. இது ஏதோ அபசகுணமாக இருக்குது, நம்ம இப்போ தான் இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம், இதுக்கு மேலே நம்ம அடுத்த வீடு வந்து தேட முடியாது, அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டோம், சரி ஓகே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சமாதானம் ஆகி இன்னொரு பால் பாக்கெட் வாங்கின்னு வந்து பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லி இந்த டைம் வந்து எல்லாருமே கிச்சனில் நின்றுட்டு பால் காய்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பால் வந்து திரிஞ்சு போயிடுது. இப்போ மறுபடியும் இந்த அவசகுணம் ஏற்பட்டிருக்கு, கொஞ்ச காலம் நம்ம இங்கே இருக்கலாம், ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு வீடு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் ஆகி இந்த நபர் மணி அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் கொஞ்ச நாள் இங்கே எங்கள் கூட இருங்கம்மா, எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவங்களும் இங்கே இருக்கிறாங்க. அவர் வந்து டாக்ஸி டிரைவர் அப்படிங்கிறதுனால காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அவர் வந்து கிளம்பி போவார். இப்போது மாமியார் வந்து ஹாலில் வந்து தூங்குறாங்க. அந்த பிரியா மற்றும் அவருடைய கணவர் வந்து பெட்ரூமில் தூங்குறாங்க. இந்த வீட்டில் வந்ததுலேருந்து பிரியாவுக்கு தூக்கமே கிடையாதுங்க. மதுரையில் அவங்க வந்து ரொம்ப ஜாலியான ஒரு டைப்பு, ரொம்பவே கலகலன்னு இருப்பாங்க. ஆனால் இங்கே சென்னைக்கு வந்ததுலேருந்து அவங்க வந்து ஏதோ ஒரு சைலண்ட்டு, ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி, ஏதோ எதையோ ஒன்று நினச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட நான்கு நாட்களாக தூங்கவே இல்லை. அவங்களுக்கு தூக்கம் வரல தூக்கம் வரல அதை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படியே போயிட்டுருக்கிற இந்த ஒரு டைமில் ஒரு ஒரு வாரம் கழித்து அவர் மணி அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தன்னோட மனைவி கிட்ட எனக்கு காலையில் மூணு மணிக்கெலாம் ஒரு பிக்கப் வந்து இருக்குது, சீக்கிரமாக போனேன்னா நான் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவேன், அதனால் என்னை மூணு மணிக்கு தயவு செய்து எழுப்பிடு, அலாரம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. இப்போது மனைவி பிரியாவுக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தூங்கவே இல்லை, அதனால் நம்ம ஹாலில் போய் படுத்துக்கலாம், எனக்கு கொஞ்ச நேரமாச்சு நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி கணவர்கிட்ட ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. கணவரும் ஓகே சொல்லி இப்போது ஹாலில் வந்து கட்டிலில் மாமியார் வந்து படுத்திருக்காங்க. கீழே பிரியா மற்றும் அவருடைய கணவர் வந்து தூங்குறாங்க. நைட் டைம் அப்படியே போய்கிட்டே இருக்குது. பிரியாவும் ரொம்ப நாள் தூங்காதவங்க இப்போ ஹாலில் வந்து படுத்தோடனே நிம்மதியான ஒரு தூக்கம் வந்து தூங்குறாங்க. கொரட்டை விட்டு தூங்குறாங்க. நைட்டு திடீர்னு அவங்க வந்து ஒரு ரெண்டு மணி இருக்கும், ரெண்டே கால் இருக்கும். அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வந்து முழிப்பு ஏற்படுது. அந்த டைமில் அவங்க வந்து அந்த போர்வையை வந்து எடுத்து பார்க்குறாங்க. அவங்களுடைய தலை பக்கத்தில் ஒரு நபர் வேஷ்டி கட்டிட்டு அவர் நின்று அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த உருவம் வந்து அவங்களுடைய கண்களுக்கு வந்து அப்படியே நன்றாகவே தெரியுது. இவங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து பெருசாக ஒன்றும் தோணலை. ஏன் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டுக்காரர் நம்மளை எழுப்ப சொன்னார், ஆனால் அவரே எழுந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து திங்க் பண்ணுறாங்க. ஏன்னா காலையில் அவர் எப்போவுமே நாலு மணிக்கெலாம் எழுந்துட்டு குளிச்சுட்டு சாமி வேஷ்டி கட்டிட்டு வந்து அப்படியே பூஜை போட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வேலைக்கு கிளம்புவார். இவங்களும் அதே தான் நினச்சிருக்காங்க. அப்படியே இன்னொரு பக்கமாக திரும்பி கடிகாரத்தில் டைம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. மணி வந்து ரெண்டே கால் தான் ஆகுது. அதுக்குள்ளவா எழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பார்க்கும்போது அவருடைய கணவர் வந்து தூங்கிக்கிட்டு தான் இருக்காரு. அப்போ தலைமோட்டில் நின்னது யாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பயம் வந்து ரொம்ப அதிகமாகுது. வேர்த்து கொட்டுது. அவங்க என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, நம்ம கத்தவா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போர்வையை இழுத்து மூடிட்டு அந்த செகண்டில் அவங்க வந்து தூங்கிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மூணு மணிக்கு அலாரம் வந்து அடிக்க ஆரம்பிக்குது. கண்டினியூஸாக அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அவங்க வந்து எழுந்துக்கவே இல்லை. அவருடைய கணவர் வந்து எழுந்துட்டு, உன்னை நம்பி நான் சொன்னான் பாரு, எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும், மூணு மணிக்கு உன்னை எழுப்ப சொன்னால் நீ வந்து எழுப்பாமல் இப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அவங்க மாமியாரையும் எழுப்பி உட்கார வச்சு, ரெண்டே காலுக்கெல்லாம் நான் எழுந்துட்டேன், என் தலைக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம் வந்து நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை வந்து நம்புகிற மாதிரி இல்லை. இந்த காலத்தில் பேய் பிசாசுன்னு சொல்லிக்கிட்டு நீ தூங்கவே இல்லாதனால உனக்கு அப்படி தோணியிருக்கும், நல்லா தூங்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார் வந்து அந்த டைமில் அலட்சியமாக அதை விட்டுடுறாங்க. அடுத்ததாக மூன்று நாட்கள் கழித்து இன்னொரு பயங்கரமான சம்பவம் அந்த வீட்டில் வந்து நடக்குது. மணி அப்படிங்கிறவருக்கு அன்னைக்கு கார் வந்து அந்த அளவுக்கு ஓடலை. அதனால் அவருக்கு தலைவலி பயங்கரமாக ஏற்படவே ஈவினிங் அஞ்சு மணிக்கெல்லாம் ஷிஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே பிரியா கிட்ட வந்து, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, என்னால் முடியலை, நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேன், எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறத சொல்கிறாரு. அந்த டைமில் பிரியாவுடைய மாமியார் வந்து ஈவினிங் அஞ்சு மணி ஆனாலே வாக்கிங் போகிறது வழக்கம். அவங்க வந்து வாக்கிங் வந்து கிளம்பி வெளியில் போயிடுறாங்க.
இவர் பெட்ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. பிரியா வந்து கிச்சனில் டீ போட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடக்குது. பெட்ரூமில் இருந்த தூங்கிட்டு இருந்த அவருடைய கணவர் வந்து, பிரியா நீ கீழே இறங்கு, எனக்கே தலை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வேற முதுகில் ஏறி உட்காந்து அழுத்திட்டு இருக்கிற, தயவு செய்து கீழே இறங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கிச்சனில் இருந்த பிரியாவுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. நம்ம இங்கே இருக்கிறோம், அவர் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு வழியாக வெளியில் அந்த வாசல்லன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம். அதாவது மேலே ஓடிட்டு இருக்கிறவருடைய ஃபேன் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. ஒருத்தருடைய முதுகில் வந்து ஒருத்தங்க ஏறி நின்னோம் அப்படின்னா அந்த பெட்டாக இருக்கட்டும் அவருடைய உடம்பாக இருக்கட்டும் கொஞ்சம் அழுத்துற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறாங்க. ஒரு கருப்பாக ஒரு நிழல் வந்து இருக்குது. இவர் வந்து தூக்க கலக்கத்தில் அப்படியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, பிரியா நீ கீழே இறங்கு, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது அப்படிங்கிறத மா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த ஒரு சீனை பார்த்த உடனே பிரியா வந்து அந்த ரூமோட வாசல்ல நின்று பயங்கரமாக கத்துறாங்க. இவங்களோட கத்தல் சத்தத்தை கேட்டு அவர் வந்து முழிச்சு பார்க்குறாரு. நீ அங்கே இருக்கிற, அப்போ என் முதுகில் யார் நின்னா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிட்டு அப்படியே படுத்திருந்தவர் எழுந்து ஓடி வந்து ஹாலில் இருக்கக்கூடிய சாமி ஃபோட்டோ முன்னாடி அவர் வந்து உட்காந்துடுறாரு. ரெண்டு பேருமே பேயடைஞ்ச மாதிரி அந்த இடத்துல உட்காந்துருக்குறாங்க. அந்த டைமில் வாக்கிங் போன அவருடைய மாமியார் வந்து அப்படியே வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே இவங்க ரெண்டு பேருமே அந்த டைமில் நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்டது வந்து இருக்குது, நம்ம வந்து சீக்கிரமாக வீட்டை காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அடுத்து ரெண்டு நாள் வீடு தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போக போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் அந்த ஆன்மாக்கு தெரிய வந்த உடனே இவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுது. அடுத்த ரெண்டு நாள் கழித்து அவங்க நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க. நைட்டு ஒரு மணி இருக்கும். பிரியாவுக்கு வந்து ஒரு கனவு வந்து வருது. அவங்களுடைய வீட்டு வெளியில் அந்த காம்பவுண்ட் கேட்டை வந்து திறந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து உள்ளே வராங்க. அவங்களுடைய வாசல் கதவையும் திறந்து உள்ளே வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால வர முடியலை. இந்த சம்பவம் பிரியாவுடைய கனவுல தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படியோ ஒரு வழியாக அந்த கர்ப்பிணி பெண் வந்து கதவை வீட்டோட கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துடுறாங்க. ஹாலில் மாமியார் வந்து தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒரு செகண்ட் அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க தானே வீட்டை காலி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற முடிவு எடுத்தது. அதனால் அவங்கள முறைச்சி பார்க்குறாங்க. அப்படியே பெட்ரூம்க்கு வராங்க. இவருடைய கணவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு இல்லையா, அவருடைய நெஞ்சில் வந்து உட்காந்துட்டு அவருடைய கழுத்தை வந்து அப்படியே நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கனவுல பார்த்த பிரியா வந்து ஒரு செகண்ட் துடிச்சு எழுந்து என்னங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. அவருடைய கணவர் வந்து கண்ணை திறந்தபடி ஏதோ ஒன்றை சொல்ல வராரு. ஆனால் அவருடைய வாய்ஸ் எதுவுமே வெளி வரல. ஆனால் அவருடைய உடம்புல அவருடைய நெஞ்சு பகுதியில் ஒரு உருவம் கருப்பாக அதே மாதிரி உட்கார்ந்துருக்கு. பிரியாவுடைய கனவுல வந்த அந்த சம்பவம் இப்போ நிஜத்தில் இந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படியே வெளியில் இந்த பிரியாவுடைய கதறல் சத்தத்தை கேட்ட உடனே வெளியில இருந்த அவங்களுடைய மாமியார் வந்து ஐயனார் வந்து அவங்களுடைய குலதெய்வம், அதனால் ஐயனார் விபூதி எப்போவுமே அங்கே இருக்கும். ஐயனார் விபூதியை எடுத்து ஓடி போயிட்டு பெட்ரூமில் இருந்த ரெண்டு பேரோட நெற்றிலையும் வைக்கிறாங்க. அந்த ஆன்மா அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுது. இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்தால் ரொம்ப ரொம்ப தப்புப்பா, இது வந்து ரொம்ப கெட்ட விஷயமா இருக்குது, நமக்கு நிறைய சேட்டைகள்லாம் காட்டுது, நீ நாளைக்கு வேலைக்கெல்லாம் போக வேணாம், முதல்ல வீடு தேடி மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஒரு வீடு வந்து தேடுறாங்க. வீடுமே பக்கத்து தெருவில் கிடச்சிருது. இப்போ அந்த வீட்டுக்கு வந்து பால் காய்க்கணும். அந்த வீட்டுக்கு காலையில் நாலு டு அஞ்சு அந்த டைம் தான் நல்ல நேரமாக இருக்குது. அந்த டைமில் பால் காய்க்கணும். நைட்டு எல்லாம் தூங்கிட்டு அப்படியே காலையில் நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது பிரியாவும் மாமியாரும் கிளம்பிட்டாங்க. ஆனால் அவருடைய கணவர் மணி வந்து தூங்கிக்கிட்டே இருக்காரு. உடனே டைம் ஆச்சுங்க, நம்ம போய் பால் காய்க்கணும், டைம் இல்லை, சீக்கிரம் எழுந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி மணியை வந்து எழுப்புறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டைம் ஆயிடுச்சு, லேட் ஆச்சுன்னா நல்லா இருக்காது, நல்ல நேரம் முடிஞ்சு போயிடும், அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் போய் பால் காய்ச்சிட்டே இருங்க, நான் குளிச்சுட்டு உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே அனுப்பி விட்டுறாரு. அவங்களும் கிளம்பி போய் அந்த வீட்டில் பால் காய்க்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அதற்கான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு அதிர்ச்சியான சம்பவம். இவங்க அந்த புது வீட்டில் போயிட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது இவ பிரியாவுடைய கணவர் மணி என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஈரமான வேஷ்டி தலையை கூட தோட்டலை அப்படியே ஈரத்தோட படபடப்பாக ஓடி வராரு அந்த வீட்டுக்குள்ளே. இதை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் அதிர்ச்சியாக என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் சொன்ன விஷயம் செம்ம ஷாக்கிங்க. அதாவது இவர் வந்து அவங்கள கிளப்பி விட்டுட்டு குளிச்சுட்டு சரி ட்ரெஸ்ஸு வேறு ட்ரெஸ்ஸு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பீரோ ஓப்பன் பண்ணி ட்ரெஸ்ஸு வந்து எடுக்கிறதுக்காக பார்த்துருக்காரு. அப்படியே பின்னாடி பார்க்கும்போது அந்த அவர் பெட்ரூம் இருக்கு இல்லையா, அந்த மேலே இருந்த ஃபேனில் வந்து கருப்பாக ஒரு உருவம் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே தான் அந்த மனுஷன் வந்து அந்த அலறி அடித்து அந்த ஆப்போசிட் தெருவுக்கே ஓடி வந்திருக்காரு. தலை கூட தோட்டாமல் அதே ஈர துணியோட ஓடி போயிருக்கிறாரு. இந்த விஷயத்தை கேட்ட உடனே அந்த வீட்டில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் போகவே இல்லை. நண்பர்களை வரவழைச்சி அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து இந்த வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டில் இப்போ அவங்க நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்கள் வந்து செல்ல செல்ல இவங்க வந்து இந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா ஒரு ஜாலியாக போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் அந்த பக்கத்து தெருவில், அதாவது இவங்க ஃபஸ்ட்டு குடியிருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு பின்னாடி உள்ளவங்க வந்து இவங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க.
நல்ல வேளை நீங்கள் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டீங்க, நீங்கள் தப்பிச்சிட்டீங்க அப்படின்னே சொல்லலாம் அப்படின்னு சொல்லவும், இதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தால் நாங்கள் அந்த வீட்டுக்கே வந்திருக்க மாட்டோமே, நீங்கள் ஏன் அதை சொல்லலை இப்போ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஓனர் வந்து ரொம்ப ரொம்ப மோசம், நான் அவர் இருக்கும்போது எப்படி சொல்கிறது, நானும் சொல்லலாம் சொல்லலாம்னு ஒவ்வொரு தடையுமே ட்ரை பண்ணுறேன், அவர் பக்கத்து வீடு அப்படிங்கிறதுனால அங்கேயே இருக்கிறாரு, என்னால் சொல்லவே முடியல, ஒரு வழியாக எப்படியோ நீங்கள் தப்பிச்சு வந்துட்டீங்க விடுங்க அப்படின்னு சொல்லவும், சரி அந்த வீட்டில் அப்படி என்னதாங்க நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் கொடுத்த பதில் வந்து செம்ம ஷாக்கிங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த வீட்டில் ஒரு தம்பதி வந்து குடியேறியிருக்காங்க. ரெண்டு பேருமே வேலைக்கு வெவ்வேறு இடங்கள்ல வேலைக்கு போயிருக்கிறாங்க. அவங்க ஒரு மூணு மாதம் கழித்து அந்த பெண் வந்து கர்ப்பமாயிருக்காங்க. அந்த கர்ப்பத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில பயங்கரமான பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருக்கு. கணவன் வந்து மனைவி மேலே சந்தேகப்பட்டு அவங்கள அடித்து அதனால அந்த மனைவி வந்து ஒரு தப்பான முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதாவது அந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய ஃபேனில் அவங்க தூக்கிட்டு தொங்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு வந்து யாருமே குடியேறலை, நீங்கள் தான் குடியேறினீங்க, இப்போ நீங்கள் வந்து தப்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்படியே நாட்கள் வந்து போய்கிட்டே இருக்கு. ஒரு ரெண்டு மாதம் கழித்து நியூஸ் பேப்பரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதே இவங்க தங்கியிருந்தாங்க இல்லையா முன்னாடி, அந்த வீட்டில் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அது அப்படியே நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. அதாவது இவங்க காலி பண்ணதுக்கப்புறம் இன்னொரு ஃபேமிலி வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு மாத காலத்தில் அவங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டு அந்த பெண் வந்து தூக்கில் தொங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவத்தை பார்த்து செம்ம அதிர்ச்சியாக இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஓனர் வந்து தன்னோட வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா அதை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாடகைக்கு விடலாம். ஆனால் காசு வருது, நம்ம இதை ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அலட்சியமாக விட்டதின் விளைவு தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதை நம்ம என்ன பண்ண முடியுங்க அப்படின்னு சொல்லி இவங்க இவங்களோட லைஃப்பை வந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உண்மை சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். பாய்.